அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்க. ஏன் அப்படின்னா இந்த ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய தொழிலில் இன்னைக்கு எல்லா விஷயமும் அவர்களுக்கு கை சேர்ந்து வருமா, அதே போல் சுபகாரியம் இந்த நேரத்தில் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், அது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு நிறைய விஷயம் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அசுப பலன்களாக இருக்குமா இல்லை சுப பலன்களாக இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், இது போன்ற நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க, அதே போல் நீங்கள் துலாம் ராசி அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொன்றிலும் ரொம்பவே கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய நினச்சி வச்சுருப்பீங்க, அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நட்சத்திரநாதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதால உங்களுடைய செயல்களில் முழுமையான கவனம் தேவை. ஒவ்வொரு வேளையிலும் பின்விளைவுகள் பற்றி யோசித்து அதன் பிறகு முடிவுக்கு வர்றது ரொம்ப நல்லது. குரு பகவானுடைய பார்வையால் சுப செலவுகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சுபகாரியம் நடக்கலை அப்படின்னு நீங்கள் நிறைய விஷயங்களை போட்டு குழப்பிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமே அதற்கான காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, குடும்பத்தில் நிம்மதியான சூழலே இருக்குங்க. நீங்கள் போட்டு பயந்துக்க வேண்டாம். உடல்நிலையிலும் மனநிலையிலும் நல்ல ஒரு தெளிவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. புதன் பகவான் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதால ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய காலகட்டமாக கூட இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியும் சூரியனும் சஞ்சாரம் செய்யறதால உங்களுக்கு அவசர வேலைகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வழக்கமான வேலைகளில் மட்டும் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்தில் இடைவெளி ஏற்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏதாவது பிரச்சனை உருவாகலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி அப்படின்னு பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்காக செலவு அதிகமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இருந்தாலும் அது நல்ல ஒரு செலவாகத்தான் இருக்கும். எல்லாமே நீங்கள் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. இந்த நிலையில் எல்லாவற்றையும் சமாளித்திடக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறாரு.
பிரச்சனை என்று வருவதை எல்லாமே எதிர்கொண்டு உங்களால் வெற்றி அடைய முடியும். எதிர்ப்பு விலகும். வழக்கு கண்டிப்பாக வெற்றியாகும். பெரியோருடைய ஆசீர்வாதமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகள் கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சிறு வியாபாரிகளுக்கும் உழைப்பாளர்களுக்கும் வேலை பளு கூடக்கூடிய காலகட்டம். உழைப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதிகளில் படிப்பு அக்கறை கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் 6 மற்றும் 9 இது ரொம்பவே அதிர்ஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரியை வழிபட நன்மை உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டால், சரியாக திட்டங்கள் தீட்டி அதன்படி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த நாட்கள் முன்னேற்றகரமான நாட்களாக இருக்க போகுது. நட்சத்திரநாதன் ராகு பகவான் நினைத்த வேலையை நினைத்தபடி நடத்தி முடிப்பார். உடல்நிலையில இருந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்திலும் தொழிலும் எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி விலகி போகும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. இழுபறியாக இருந்த வழக்கு கண்டிப்பாக சாதகமாகும். செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். புதிய முயற்சிகளில் ஈடுபட விரும்புகிறவங்க இந்த நாட்களில் நீங்கள் பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வேலைகளை தொடங்குறது நல்லது. புத பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதன் பிறகு சாதகமாக இருக்கிறதால திட்டமிட நீங்கள் வேலை கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். எந்த ஒரு வேலையுமே திட்டமிட்டு செய்கிறது தான் நல்லது. எதிர்பார்த்த உதவி கண்டிப்பாக கிடைக்கும். புதிய முயற்சி பலிதமாகும். அதே போல் சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடியதாக இருக்கும். மாதம் முழுவதுமே உங்களுக்கு ராசிநாதன் சஞ்சாரம் செய்கிறதால எதிர்மறையாக இருக்கிறதால அனைத்திலுமே நீங்கள் கவனமாக இருக்கிறதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னா, இந்த வரக்கூடிய நாட்களில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு அல்லது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கான நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபாடு செஞ்சு உங்கள் மனசில் நினைத்த காரியத்தை நீங்கள் நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க, நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் மேலோட்டமாக செய்யாமல் கடுமையாக உங்களுடைய உழைப்பை போடுங்க. நிச்சயமாக அதற்கான கை மேலே பலன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்க போகிறாரு. இதனால் மே மாதத்துக்கு பிறகு எல்லா வழிகள்லையுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாங்க இருக்கும். நெஞ்சம் மகிழக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நிறைய காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்களுக்கு பலம் பெற்று சனி சஞ்சாரம் செய்கிறதால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை பாக்கியங்களையும் படிப்படியாக வழங்குவார் அப்படின்னும், போதிய வருமானம் வந்து சேரும் என்றும், பூர்வீக சொத்து பிரச்சனைகள் அகலும் என்று சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்தில் குரு இருக்கிறாரு என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம் என்பதால் அவர் அஷ்டமத்தில் வக்ர இயக்கத்தில் இருப்பது யோகம்தான். அவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 4 ஆகிய இடங்களில் பதியுது.
இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகமாக இருந்தாலும் குரு பார்வைக்கு மகத்துவம் அதிகம். சிந்தனையில் தெளிவு பிறக்கும். செயல்பாட்டில் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். மந்த நிலை மாறி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். பஞ்சமஸ்தானத்தை குரு பார்க்கறதால சென்ற வருடத்தில் தடையாக இருந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போது தானாக மாறும். பிள்ளைகள் பெற்றோருடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் வரும். அதிகார பதவிகள் தானாக வந்து சேரும். ஆன்மீக பணியில அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கலாங்க. குடியிருந்த வீட்டை கூட நீங்கள் விலைக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு மிக பெரும் ஒரு நன்மையான பலன்களே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கும்பராசிலேயே சனி சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்வை 2, 7, 11 ஆகிய இடங்களில் பதியுது. எனவே எதிர்பாராத சில மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். மனதிற்கு இனிய சம்பவங்கள் இல்லத்தில் நடக்கும். லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறதால தொழிலில் கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுடைய உள்ளத்தை மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருட தொடக்கத்தில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் எந்த விதமான கவலையும் கொள்ள வேண்டாம். மேலும் தள்ளி போன சுபகாரியங்கள் தானாகவே நடக்கக்கூடியதாக இருக்கும். வருமானம் திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பாங்க. சுகஸ்தானமும் ருண ரோகஸ்தானமும் புனிதமடைவதால் ஆரோக்கியம் சீராகும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்து மகிழக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பீங்க என்றே சொல்லலாம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சி கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கைகள் அனைத்துமே நடைபெற நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க என்று சொல்லலாம். இந்த காலத்தில் நன்மைகள் நடக்கக்கூடியதாகவும் இருக்கும். ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாக விளங்குறதால அது வலிமை இழக்கும் பொழுது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய குரலுக்கு மேல் அதிகாரிகள் செவி சாய்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் மனக்குழப்பம் அதிகரிக்கலாம். எந்த காரியத்துமே துணிந்து செய்ய இயலாது. வருமான பற்றாக்குறை வளர்ச்சியை பாதிக்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளினுடைய கெடுபிடி அதிகரிக்கும். உடல் நலத்தில் மிக மிக கவனம் அதிகமாக தேவை என்றும் சொல்லப்படுது. பிள்ளைகள் வழியிலும் உடன்பிறப்பு வழியிலும் பூர்வீக சொத்துக்கள் வழியிலும் பிரச்சனைகள் என்ற நிலை உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கொண்டு வந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் சுய ஜாதக அடிப்படையில் தெய்வ வழிபாடுகளை தேர்ந்தெடுத்து செய்வதோடு மட்டும் இல்லாமல் செவ்வாய் சனி பார்வை காலத்தில் உங்களுக்கு அதிகமான கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு தொடர்பான வேண்டுதல்கள் பலிதமாகும் அப்படின்னு சொல்கிறதால பூர்வீக தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் கூட தீர்வுக்கு வந்து அனைத்துமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த ஒரு ராசிக்கான பலன் எப்படியெல்லாம் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.